விதவிதமாக ட்ரெஸ்ஸு போட்டு வித்த காட்டுற ஒன்று என் மெத்தையில் போட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது.
ஆளை பார்த்து எடை போடாதீங்க, அழகு பார்த்தும் எடை போடாதீங்க, என் ஆடைய பார்த்தும் எடை போடாதீங்க.
இப்படியே சொல்லி சொல்லி என் ஆசையை தள்ளி போடாதே செல்லம். நீ எனக்கு வரப்போகிற வெள்ளம். ஏய் வாடி.
விடுடா, கைய விடு.
ஏய் வாடா. ஏய் ஏய் என்னடி?
சொன்ன புரியாது உனக்கு? விடுடா, விடு.
ஏய்
You scoundrel.
வா வாடினா என்ன நீ?
விடு,
என்கிட்ட தப்பிச்சிருவியா நீ?
விடுடா. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
வா.
விடுடா. டேய் விடுடா, டேய் விடு, விடுடா. ஐயோ டேய் விடு, டேய் விடு.
மீனா, ஏ மீனா, ஏ மீனா, what happen?
ஒரு கனவு, கெட்ட கனவு.
கனவு கனவு கனவு, எப்ப பார்த்தாலும் கனவு தானா? இப்ப நான் வந்திருக்கிறதே நிஜம்தாம்மா, நிஜம். ஏ என்ன நம்பு.
அம்மா முதலாளி அம்மா.
என்னடா
முதலாளி ஊர்ல இல்லைங்களா? எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்மா.
எப்போ பார்த்தாலும் உனக்கு சின்ன சின்ன சந்தேகமே வருது, பெரிய சந்தேகமே வராதா?
பெரிய சந்தேகம் வரமாட்டேங்கிறது தாம்மா எனக்கு பெரிய சந்தேகமா இருக்கே.
ஓ, அதில் கூட மறுபடியும் உனக்கு பெரிய சந்தேகம் தானா?
ஏமா இந்த சின்னஞ்சிறுசுங்கெல்லாம் கொஞ்சி கொஞ்சி லவ் பண்றாங்களே, லவ் பண்ணி என்னம்மா செய்வாங்க?
காதல் பண்ணுறவங்க என்னடா செய்வாங்க? முதல்ல காதலிப்பாங்க, அப்புறம் கல்யாணம் முடிச்சுப்பாங்க.
ஆ, கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ம்,
அதுக்கப்புறம் என்னம்மா பண்ணுவாங்க?
குழந்தை குட்டியே பெற்றுப்பாங்கடா.
குழந்தை குட்டி பெத்துப்பாங்க.
ம்,
அப்புறமா என்ன செய்வாங்க?
ஒரு குடும்பத்தை அமைச்சுப்பாங்கடா.
ஆ, ஒரு குடும்பம் அமைச்சுப்பாங்க. அதுல தாம்மா எனக்கு ஒரு பெரிய சந்தேகம்.
அதில் என்னடா உனக்கு சந்தேகம்?
அதை மட்டும் ஏமா ஒன்னா அமைச்சிக்கினா ரெண்டா அமைச்சிக்கினா என்ன?
ரெண்டா? ஒன்றுத்துக்கே வழி இல்லை, இல்லை ரெண்டு தேவையாடா உனக்கு?
உங்களுக்கும் சந்தேகம் வந்துருச்சா?
அம்மா அம்மா அம்மா, காட்டுக்குள்ள ஒரு ஒரு பேய் வந்திருக்குமா. வாங்கம்மா வாங்கம்மா, நீங்கள் வந்து பாருங்கம்மாம்மா.
என்னது பேயா?
அம்மா வாங்கம்மா வாம்மா.
பேயே பேயே.
ம். எங்கே அவள் என்றே மனம் வாடி என் கப்ப கிழங்கே. ஏன் அக்கா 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 அக்கா. இந்தாங்க அக்கா காப்பி.
இன்ஸ்பெக்டர் தங்கச்சி தங்க அச்சி மாதிரி தான் இருக்க. வந்து வச்சுக்கிறேன் உன்னைய.
கையை கொஞ்சம் பிடிச்ச விடு. காலை கொஞ்சம் அமுக்கி விடு. என்ன காலில இருந்து சாப்பிடவே இல்லையா? இந்த இழப்பு இழைக்குது. என்ன அழுத்துற? ஏன் கையை அழுத்து, இங்க அழுத்து. என்ன உடம்புல தெம்பு இல்லையா? கை வலிக்குதா? வேணி, நமக்குள்ள சண்டையே வேண்டாம், சமாதானமா போயிருவோம்.
இனிமேட்டு ஏமாத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ப்ளீஸ். ஆ
பொம்பளைன்னா பூனை நினைச்சியாடா? புலிடா புலி. இனிமேதான்டா கிளைமேக்ஸ்.
இப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தா இதுக்கு முடிவுதான் என்ன?
முடிவா? அத நான் சொல்றேன்.
டேய் சும்மாறா, ஏற்கனவே நான் பயந்து போயிருக்கேன்.
நீங்க பேய்கிட்ட மாட்டிக்கிட்டு கூண்டோட கைலாசம் போக வேண்டியதுதான்.
ஏன்டா எங்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்க?
கவலைப்படாதீங்க, அந்த பேயை எப்படியாவது நான் விரட்டிடுறேன்.
சும்மாறா டே, உன்னை பார்த்தாலே பேய் மாதிரி தான் இருக்கு.
பயப்படாதீங்க, நான் பேய் இல்ல, பிசாசு.
சார், இவங்க எல்லாம் நேத்து ராத்திரி பேய பார்த்ததா சொல்றாங்க.
நோ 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 நோ, பேய் பிசாசுன்னு எதுவுமே இங்க கிடையாது.
இல்லை சார், நான் பார்த்தேன்.
நீங்க ஏன் பிரமையில பேசுறீங்க?
நானும் பார்த்தேன்.
நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். Don't worry. கிளம்புங்க கிளம்புங்க, போங்க
ஓகே சார்,
சரி சார்,
போங்க,
வாங்க.
சரி சார்.
போப்பா. ஆவியா வந்து தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாளா இப்ப?
என்ன சார் ரொம்ப கவலையா இருக்கீங்க போல இருக்கு. உங்க மனசுல எந்த கவலையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க சார்.
உன்னை மறக்கவும் முடியல, நினைக்காம இருக்கவும் முடியல.
முதலாளி, பேய் பேய் முதலாளி, ஐயோ
விஷயம் ஐஜி வரைக்கும் போயிருச்சு.
இப்ப ஐஜிக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அதை முதல்ல முடிவு எடுத்துக்கோங்க.
ஆ சரி சரி.
கவலைப்படாதீங்க சார், உங்க தங்கச்சி சீக்கிரமா குணமாகி வந்துருவாங்க.
என் தங்கச்சி மட்டும் பொழைச்சிட்டா உன்னை இந்த நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துருவேன்.
ஏய், யார் நீ? யார் நீ? பேயா? சொல்லு, பேயா இல்ல பேய் மாதிரி நடிக்கிறியா? எனக்கு பேயும் பிடிக்காது, பேய் மாதிரி நடிக்கிறவங்களையும் பிடிக்காது. சொல்லு, யார் நீ? சுட்டுடுவேன், சொல்லு. ஏய் சொல்லுடி. ஏய் ச்சே ச்சே, கேக்குறல, சொல்றி. மரியாதையா சொல்ல மாட்டேன்.
கமான் சொல்லு, விடு அவளை. ம் come on move move, come on move, come on move, I say. Come on, sit down, sit down, sit down. சொல்லு சொல்லு, உண்மையை சொல்லு, இல்லைன்னா இங்கேயே ஷூட் பண்ணிடுவேன். உண்மையை சொல்லு.
சொல்றேன் சொல்றேன், உண்மையை சொல்றேன், நடந்த எல்லாத்தையுமே சொல்றேன்.
என் ரகசியத்தை வெளியில சொல்ற, போலீஸ் வரையும் சொல்ற, ஊரெல்லாம் பரப்புறியாம? நிஜமாவே நீ யார்கிட்டயும் சொல்லலையா? சொல்லி இருக்கியம்மா. நீ சொல்லாம எப்படி தெரிஞ்சது? சத்தியமா நீ யார்கிட்டயும் சொல்லல. எனக்கு எதிராவா நடந்துக்கிற? செத்து போடி.